ஆத்மஸ்காரம். மதுரை அலங்காநல்லூர் அருகில் உள்ள ஆனா கோயில்பட்டில் அமைந்துள்ள சுவாமி சிவானந்த பரமஹம்சர் ஆன்மீக தோட்ட அறக்கட்டளையின் நிறுவனர் மதுரை சொக்கலிங்கம் பேசுகிறேன். இன்று மூணாம் தேதி காலையில் சுமார் மூணு மணிக்கு ஈயூர் ஆசிரமத்து பக்கத்தில் பிரம்மஸ்ரீ சக்கரபாணிங்கிற ஒரு வித்தியார்த்தி, நல்ல வைத்தியர், அவர் ஜீவ சமாதி ஆயிட்டார். அந்த படமெல்லாம் ஏற்கனவே எல்லா குரூப்லேயும் அனுப்பியிருந்தாங்க, எல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த சமாதியுடைய அற்புதத்தை வந்து உங்களுக்கு விளக்குறதுக்காக தான் இந்த மெசேஜை போடுறேன். என்னென்னா, இவர் வந்து இன்றைக்கி காலையில் மூணாந்தேதி காலையில் மூணு மணிக்கு சுமார் மூணு மணி பேர் சமாதி ஆகிட்டார், ஜீவ சமாதி ஆகிட்டார். அவர் அப்படியே வந்து படுக்க வச்சுட்டாங்க, படுத்த மணிக்கே பற்றி வச்சுட்டாங்க. என்னென்னா, மதுரையிலிருந்து ரெண்டாந்தேதி சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு மேலே பிரம்மஸ்ரீ கிருஷ்ணாராமண்ணா அவர்கள் நடத்தி கொண்டிருந்த மதுரை சித்தவித்தி அபியாச ஆலயம் நிலையம் சூரன்சாமி
இந்தா வினோத. மூணு மூணு.
பிரம்மஸ்ரீ பாண்டியராஜன் அவர்கள் தலைமையில் ஒரு முப்பத்தி ஏழு பேர் வந்து வடகர ஆசிரமம், ஈயூர் ஆசிரமம், காயன ஆசிரமம் போனது ஒரு டூர் மாதிரி பிறப்பிட்டு ரெண்டு வேனில் பிறப்பிட்டு போனாங்க.
തുണി കെട്ടി അത് മുകളിലോട്ട് കെട്ടും.
அவங்க போகிற ப்ரோக்ராமில் வடகரை போய் ஈயூர் போய் அப்புறம் காயனை வர்ற மாதிரி தான் ப்ரோக்ராம் இருந்துச்சு. இப்போ நானும் இன்னும் ஒரு சில பேர்லாம் சேர்ந்து, நீங்கள் முதல்ல வந்து ஈயூருக்கு போயிருங்க, நேராக ஈயூருக்கு போயிட்டு அப்புறம் இங்கே முடிச்சுட்டு மறுநாள் காலையில் நாலாந்தேதி காலையில் வடகரை வாங்க, வந்துட்டு அப்புறம் வந்து நீங்கள் அப்புறம் காயனா போய்ட்டு போய் வரலாம் அப்படின்ற மாதிரி நாங்கள் ஒரு ஒரு டைரக்ஷன் வந்து மாற்றி விட்டோம். அதனால் என்ன செஞ்சிட்டாங்க, இன்றைக்கி காலையில் வந்து மூணாந்தேதி காலையில் ஒரு ஏழு மணிக்கு இந்த முப்பத்தி ஓரு ஈயூர் போய் சேர்ந்துட்டாங்க. சேர்ந்த அப்புறம் குளிச்சுக்கிட்டு இருக்கிற அப்புறம் திருப்பி இங்கே சமாதி நிகழ்வு நடந்துச்சுங்கிறது அவருக்கு எல்லாமே பரமஸ்ரீ பரசுராமன் பராசுரன் அவர்கள் வந்து ஆசிரமவாசி பராசுரன் வந்து சொல்லியிருக்காங்க.
நான் இப்படி கொடுங்க. இங்கே இங்கே
சரி வாங்க நம்ம எல்லோரும் போயிட்டு வருவோம், நம்ம போயிட்டு ரெண்டு பேரும் வாங்கன்னு சொன்னாக்க என்ன சொன்னாங்க, இந்த முப்பத்தி ஏழு பேருமே அங்கே அந்த சமாதிக்கு போயிட்டாங்க.
ബാക്കോട്ടേക്ക് എത്രയാണ്?
ரெண்டு மணிக்கு மேலே போன உடனே அவரை வந்து படுக்க வச்சுருக்காங்க.
ഒരിയാക്കും കൂടി അത് അതിട്ടോ. എന്നാ പിന്നെ നീക്കി കൊണ്ടുപോകാം.
கையாலெல்லாம் மடக்க முடியல, ஒன்றும் பண்ண முடியலன்னு சொல்லி படுக்க வச்சுருந்துருக்காங்க.
നീ ആ മൂലയിൽ വിനോദ.
அப்போ இந்த மேலே வித்தியார்த்தி பாண்டியதேவெல்லாம் வந்து இங்கே ஆன்மீக தோட்டம் நிறைய சமையல்லாம் அவங்கள வச்சுருக்காங்க. அந்த அனுபவத்தினால நேராக அவரை அவர் தூக்கி அங்கே அவங்க கற்பூரத்திரமும் வச்சுருந்துருப்பாங்க. அதெல்லாம் வந்து உடம்புலாம் போட்டு நல்லா அரைக்கி தேய்ச்சி பண்ணோன்னே அந்த கை கால்லாம் ஃப்ளெக்சிபிள் ஆயிடுச்சு. அப்படியே வந்து நல்லா சின்மத்தில் பிடிச்சி உட்கார வச்சுட்டாங்க.
இது என்ன அற்புதம்னா, இதை செய்கிறதுக்காண்டியே சாமி மேலேருந்து முப்பத்தி ஏழு அனுப்பியிருக்காரு. இந்த சம இந்த நல்ல சமாதியை உட்கார வைக்கிறதுக்கான இந்த எல்லாம் அனுப்புகிறாங்கன்னு நம்ம நினைக்க வேண்டியிருக்கு.
അതെ, അത് മൂടിട്ടോ.
எல்லாம் உட்கார வச்சு கரெக்டாக நீட்டாக பண்ணி அருமையாக உட்காந்துட்டாங்க. உட்காந்தப்ப அங்கே இப்போ ஆசிரமத்து பக்கத்தில் ஆசிரமத்தில் ஜிபி எல்லா ஆசிரமம் ஈயூர் காயண்ணா வந்து நிறைய வித்தியார்த்தி வந்து ஒரு பத்து இரநூறு பேருக்கு மேலே சுற்றி வட்டாரம் சேர்ந்து அவங்க வீட்டிலே வந்து ஒரு நல்ல சமாதி வச்சாங்க.
ഉണ്ട് ഉണ്ട്, അവിടെ ഉണ്ട്. ബാക്കിൽ ലേശം മുന്നോട്ട്.
அந்த பரம சேர்த்து அனுப்பியிருக்கேன் பாருங்கள். நல்ல சமாதி வச்சு நல்ல சிறப்பாக வந்து வச்சு முடிஞ்சிச்சு.
മുഖം മുണ്ടെടുത്തിട്ട് മുഖം നേരെയാക്കിയിട്ട് വെച്ചോ.
நல்ல கொள்கைப்படி இருந்தவர், நல்ல ஜெபம் பண்ணவர், சாமியுடைய உண்மையான புத்திரனாக நடந்தவர்.
എടുത്താലേ അറിയില്ല.
அதனால் அவருக்கு வந்து பாருங்கள், இந்த வரை உட்கார வைக்கிறதுக்காண்டியே மேலேருந்து ஒரு முப்பத்தி ஏழு சாமி ஆரம்பிச்சிருக்காங்க.
ആ കഴുത്ത് ചേർത്തിട്ട് എല്ലാം വെച്ചിട്ട്
இந்த பாண்டியராஜன் தலைமையிலேருந்து எல்லாம் வந்து நல்ல சிறப்பாக சமாதி நல்லா வச்சு முடிச்சிட்டாங்க.
ചെവിൻ്റെ മുകളിലോട്ട് കയറണ്ട,
இதை சொல்ல வேண்டிய கருத்து என்னென்னா, நல்ல சமாதியை வந்து சாமி வந்து நல்ல முறையில் வைப்பாங்க.
ബേക്കിൽ
அது இது ஒரு இது ஒரு இது ஒரு எடுத்துக்காட்டு, அதுதான் உங்களுக்கு சொல்கிறேன் நான். அதனால் வந்து நம்ம எல்லாமே நம்ம நல்லா சாமியோட சட்டத்திட்டப்படி நடந்து நல்லா ஜெபம் பண்ணி கொள்கைப்படி இருந்தோம்னு சொன்னோம்னா சாமி வந்து சமாதியை வந்து அவரை பார்த்துக்குவாங்க.
ബേക്കിലാ ബേക്കിൽ വേണമെങ്കിൽ ഒന്നിട്ടോ, ഒന്നും വേണ്ടി വരില്ല. അരവറ്റാക്കൊക്കെ വേണ്ടി വരും. എന്താ ഇതങ്ങോട്ട് തള്ളിക്കോട്ടെ, വേണമെങ്കിൽ അവസാനം ഇങ്ങോട്ട് തള്ളിക്കോട്ടെ. വേണ്ടത്
யாரை எங்கே எப்படி வைக்கணுங்கிறது வந்து சாமிக்கு தெரியும். கரெக்டாக எங்கே தான் ஆளை கொண்டு வந்து கரெக்டாக பண்ணிடுவாங்க.
ചപ്പ് വെച്ചോ.
அதான் இது ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்காக வந்து அந்த உதாரணத்துக்காக வந்து இந்த இந்த நிகழ்வுக்கு வந்து நான் வந்து அந்த வாய்ஸ் மெசேஜை கொடுக்குறேன்.
തുളസിയും പൂവും വെച്ചാലേ നിൽക്കുള്ളൂ, അല്ലാതെ നിൽക്കൂല.
நான் நான் எல்லோரும் நல்லா ஜெபம் பண்ணுங்கள்.
ആ ഭസ്മത്തിൽ ഇവിടെ വെച്ചിട്ട് അമർത്തിയാൽ മതി, നിൽക്കും അത്.
சாமி சட்டம் நடந்து சாமி சட்டத்திட்டப்படி நடந்து நல்லா ஜெபம் பண்ணிங்கன்னா சாமி வந்து சமாதி நல்லா பார்த்துக்குவார்.
അടുത്ത്
ஆத்ம நமஸ்காரம்.
ചേട്ടാ, കഴുത്തിനോട് ചേർത്തിട്ട് ബേക്കിൽ ബേക്കിൽ.